Kovai SDPI கட்சியினர் கோவையில் ரயில் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். டெல்லியில் வாழ்வுரிமைக்காக போராடி வரும் விவசாயிகளுக்கு ஆதரவாக நாடு முழுவதும் பல்வேறு கட்சியினர், பல்வேறு அமைப்பினர் போராட்டங்களை நடத்தி வருகின்றனர். இந்த நிலையில் கோவையில் எஸ்டிபிஐ கட்சியினர் ரயில் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனை ஒட்டி கோவை ரயில் நிலையத்திற்கு பலத்த போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டது. முன்புற பேரிகார்டுகள் அமைத்து போலீசார் தீவிர கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டனர். ரயில் மறியல் போராட்டத்திற்கு பிறகு எஸ்டிபிஐ கட்சியின் மாவட்ட செயலாளர் முஸ்தபா பேசுகையில், தலைநகர் டெல்லியில் கடந்த 12ஆம் தேதி முதல் இன்று வரை விவசாயிகள் போராட்டம் நடத்தி வருகின்றனர். விவசாயிகளின் விளை பொருட்களுக்கு விலை நிர்ணயம் செய்ய வேண்டும். அதே போன்று கடந்த 2021-22 ஆண்டுகளில் இயற்றப்பட்ட வேளாண் சட்டங்களை திரும்பப் பெற வேண்டும். கடந்த ஆண்டு போராட்டத்தின் போது விவசாயிகள் மீது பதியப்பட்ட வழக்குகளை ரத்து செய்ய வேண்டும். மத்திய பாஜக அரசு கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கு கடனை வாரி வழங்குகின்றது. விவசாயிகள் கடனை தள்ளுபடி செய்ய வேண்டும். கடந்த போராட்டத்தின் போது மத்திய அமைச்சர் மகன் விவசாயிகள் மீது கார் ஏற்றி கொலை செய்த வழக்கில் இன்று வரை மத்திய அரசு ஒரு சிறு நடவடிக்கை ஏதும் எடுக்கவில்லை. நடவடிக்கை எடுக்க வேண்டும். டெல்லியில் போராடி வரும் விவசாயிகளை மத்திய அரசு தாக்குதல் நடத்துகின்றது என டிஎஸ்பிஐ கட்சியின் மாவட்ட செயலாளர் முஸ்தபா பேட்டியளித்தார்.
தலைநகர் டெல்லியிலே கடந்த 12ஆம் தேதி முதல் நாட்டினுடைய பல்வேறு விவசாய சங்கங்களைச் சேர்ந்த விவசாயிகளுடைய விளை பொருட்களுக்கு விலை நிர்ணயம் பண்ண கோரியும், அதேபோன்று கடந்த 2020-21 வேளாண் சட்டங்களை ரத்து செய்ய வேண்டுமென்ற கோரிக்கையின் அடிப்படையிலே போராட்டங்களை முன்னெடுத்த போது அவர்கள் மீது பதியப்பட்ட வழக்குகளை ரத்து செய்ய கோரியும், அதேபோன்று விவசாயிகளுடைய கடன்களை தள்ளுபடி செய்ய வேண்டும், கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கு மத்தியினுடைய பாசிச மோடியினுடைய அரசு கடன்களை வாரி கொடுக்கும் நிலையில் நாட்டினுடைய வாழ்வாதாரமான விவசாயத்தினுடைய விவசாயிகளுடைய கடன்களை தள்ளுபடி செய்ய வேண்டும் என்ற அடிப்படையிலும், அதேபோன்று கடந்த போராட்டத்தின் போது லக்கிம்பூரிலே 8 விவசாயிகள் டிராக்டர் ஏற்றி படுகொலை செய்யப்பட்டார்கள். அந்த படுகொலை செய்த மத்திய அமைச்சருடைய மகன் மீது இதுவரை கடுமையான நடவடிக்கையை மோடியினுடைய பாஜக அரசு எடுக்கவில்லை என்பதை கண்டித்தும் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தியும் டெல்லியிலே விவசாயிகள் மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை முன்னெடுத்திருக்கிறார்கள். இந்த போராட்டத்தை ஒடுக்கும் விதமாக, இந்த போராட்டத்தை நசுக்கும் விதமாக மத்தியினுடைய மோடியினுடைய பாஜக அரசு அந்த விவசாயிகள் மீது பேச்சுவார்த்தை நடத்தி தீர்வு காண முடியாமல் அவர்கள் மீது தடியடி நடத்தியும் கண்ணீர் புகை குண்டுகளை வீசியும் மிகப்பெரிய ஒரு தாக்குதலை நடத்தி வருகிறது. சொந்த நாட்டு விவசாயிகளையே இப்படி தாக்குதல் நடத்தக்கூடிய அந்த மோடியினுடைய அரசை கண்டித்துத்தான் இன்றைக்கு எஸ்டிபி கட்சியினுடைய மத்திய மாவட்டத்தின் சார்பாக ரயில் மறியல் போராட்டம்.
வீரட்டும், வீரட்டும். SDPI ஜிந்தாபாத். ஜிந்தாபாத்.